ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். அரைக்கீரை இது வந்து புளி போட்டு தான் கடையணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் தக்காளி போட்டு மட்டுமே கடைவேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பச்சை கலரில் அப்படியே இருக்கும். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளாக நம்ம வந்து செஞ்சுக்கலாம். ஒன்றும் இல்லை, 4 சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க, ஒரு 10 பல் பூண்டு எடுத்துக்கோங்க. தக்காளி பார்த்திங்கன்னா நான் 1.5 தக்காளி எடுத்துருக்கிறேன். இது ஒரு கட்டு கீரை. இதுக்கு 5 காஞ்ச மிளகாய் எடுத்துருக்கிறேன். காரம் அதிகமாக இருந்தால் 3 சேர்த்துக்கோங்க, காரம் கம்மியாக இருந்தால் 5 எடுத்துக்கோங்க. இதுக்கு பச்சை மிளகா போடணுன்னா பச்சை மிளகா போட்டுக்கலாம், இன்னும் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். நாங்கள் பச்சை மிளகா சாப்பிட மாட்டோம் அப்படிங்கிறதுனால தான் காஞ்ச மிளகா யூஸ் பண்ணியிருக்கேன். பாருங்கள், இது எல்லாமே இப்போ தாளிச்சிட்டேன். இப்போ இந்த மாதிரி தக்காளி, பூண்டு, காஞ்ச மிளகா, வெங்காயம். நீங்கள் பெரிய பல்லாரி வெங்காயம் தான் இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுவுமே நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லை சின்ன வெங்காயம் இருந்தால் ஒரு 5 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த மாதிரி வந்து ஒரு பதமாக வதங்கினா போதும். ரொம்ப வந்துட்டு கண்ணாடி பதம் இருந்தாலே போதும், ரொம்ப வதங்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ நான் இதில் கீரை சேர்த்துக்கிறேன். இல்லைன்னா உப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்குவேன். இது கூடவே நம்ம சேர்த்துக்கும் போது நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்துக்கோங்க. இந்த கீரை வேகிறதுக்காக அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். இவ்வளோதாங்க. கொஞ்ச நேரம் மூடி வைக்காமல் வேக வச்சுருங்க. கீரையை மூடி வச்சு வேக வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. கொஞ்ச நேரம் ஓப்பனில் வச்சு நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து அது நல்லா கொஞ்சம் சுருங்கும் போது வேணும்னா லேசாக மூடி வச்சு வேக வச்சுக்கோங்க. கீரை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இப்போ இது நல்லா வேகணும். வெந்துருச்சான்னு பார்க்குறதுக்கு இந்த தண்டு இருக்குது இல்லைங்களா, இந்த தண்டை வந்து எடுத்து நம்ம மசிச்சு பார்த்தாலே போதும் கையில். அது மசிஞ்சிருச்சுன்னா கீரை வெந்துருச்சுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் கீரையோட கலரும் மாறிடும். ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது கீரையை, ஒரு லிமிட்டட் டைம் தான். அதாவது ஒரு 10 மினிட்ஸ் அப்படி தான் வேக வைக்கணும். உங்களுக்கு வேணும்னா இதில் கொஞ்சம் புளி சேர்த்து கூட பண்ணிக்கலாம். வதக்கும் போதே எண்ணெயில் கொஞ்சோண்டு புளியும் போட்டுக்கிட்டிங்கன்னா நல்லா சூப்பராக வதங்கிக்கும். அதுக்கப்புறம் கீரை சேர்த்து நீங்கள் இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். நான் தக்காளி மட்டுமே தான் சேர்த்துருக்கேன். இந்த டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். சாதத்தில் போட்டு அப்படியே சாப்பிட்டுக்கலாங்க. இது கூட உருளைக்கிழங்கு, கருணக்கிழங்கு, இல்லை வாழைக்காய் இதெல்லாமே வச்சு சாப்பிட்டுக்கலாம். சூப்பரான சைட் டிஷ்ஷு. இது மண் பாத்திரத்தில் செஞ்சால் நல்லது அப்படின்னு சொல்லி நான் மண் பானைலாம் வாங்கி வச்சுருந்தேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா மண் பாத்திரம் எல்லாமே வெயிலில் தான் வைக்கணுமா என்னென்னு தெரியல, அப்படியே பூரணம் பூத்த மாதிரி ஆகுது. அதுக்கப்புறம் சரி அதில் இருக்கிற பூஞ்சை ஏதாவது நம்மளுக்கு வயிற்றுக்கு கேடு வரப்போகுதுன்னு சொல்லிட்டு அந்த மண் பாத்திரத்தெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு திரும்பவுமே பழைய பாத்திரத்தையே யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன்.
உங்களுக்கும் இந்த மாதிரி வருமா அப்படின்னு சொல்லுங்கள். இல்லை அதுக்கு ஏதாவது சேஃப்டி இருந்தால் அதுவுமே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ இந்த கீரை வதங்கிருச்சுங்க. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். கொஞ்ச நேரம் ஆற வச்சுட்டு நான் ஜாரில் போட்டு ஒரே ஒரு ஓட்டு தான், சும்மா ரொம்ப நேரம் அரைக்கக்கூடாது. போட்ட உடனேயே ஸ்விட்சு ஒரே ஒரு தடவை இப்படி பண்ணிவிட்டு எடுத்துருங்க. அவ்வளோ பாருங்க, நான் தண்ணி அதிகமாக சேர்க்காததுனால இவ்வளோ தான், நான் அரை டம்ளர் தான் சேர்த்துருக்கேன். ஆல்ரெடி வந்து கீரையிலே தண்ணி விடும், அதனால நான் வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ இவ்வளோ தான் இந்த தண்ணியே. இது கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் அந்த டேஸ்ட் எப்பயுமே சூப்பராக இருக்கும். எந்த குழம்பு வச்சாலுமே கொஞ்சம் திக்னஸை வந்து மெயின்டைன் பண்ணுங்கள், அப்போ தான் குழம்பு நல்லாயிருக்கும். எவ்வளோ தண்ணி ஊற்றுறமோ அவ்வளோவுமே டேஸ்ட்டே இருக்காது. போட்ட உடனேயே ஸ்விட்சு ஒரே ஒரு தடவை இப்படி பண்ணிவிட்டு எடுத்துருங்க, அவ்வளவுதான். சூப்பராக இது வந்து நம்ம கையில் கடையிற மாதிரி டேஸ்ட் வரும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். ஏதாவது டிப்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you so much. Thanks for வாட்சிங்.